குயிலே குயிலே குயிலக்கா கூட்டுக்குள்ளே யாரக்கா சொல்லடி சொல்லடி பெண்ணே மெல்லிசி பாடிடி கண்ணே என் முத்து முத்து பசும் பொண்ணை குயிலே குயிலே குயிலக்கா கூட்டுக்குள்ளே யாரக்கா குயிலே காற்று வந்து விடும் ஆற்றில் பலன் ஒரு ஸ்வரம் கேட்டு ஈழம் காதல் மனம் வானம் வரை ஏறி வரும் காற்று வந்து விடும் ஆற்றில் பலன் ஒரு ஸ்வரம் கேட்டு ஈழம் காதல் மனம் வானம் வரை ஏறி வரும்

போட்டுக்குள்ளே யாரக்கா குயிலே குயிலே ராதம் தொட்டு மாலை கட்டி தோளில் தீனம் போட்டு வைத்தேன் தாளம் தட்டி நெஞ்சுக்குள்ளே நாடும் முன்னை போட்டி வைப்பேன் ராகம் தொட்டு மாலை கட்டி தோளில் தீனம் போட்டு வைத்தேன் தாளம் தட்டி நெஞ்சுக்குள்ளே முன்னை போட்டி வைப்பேன் பாடும் குயில் பாட்டெல்லாம் பாவை கூறல் போலேது நாளும் இசை கேட்டாலே தாகம் பசி தோடாது கலந்து என்ன சொக்கி விழுந்தேன் மோகத்திலே கண்மணியே பொன்மணியே எங்குள்ளும் சொக்கத்திலே குயிலை குயிலே குயிலக்கா கூட்டுக்குள்ளே யாரக்கா சொல்லடி சொல்லடி முன்னே என் சுந்தர செந்தமிழ் பெண்ணே மெல்லிசை பாடடி கண்ணே என் முத்து முத்து பசும் பொன்னே குயிலை குயிலே குயிலக்கா கூட்டுக்குள்ளே யாரக்கா